வாஸந்தி அவர்கள் எழுதிய திறக்காத ஜன்னல்கள், அத்தியாயம் பதிமூன்று. அருணா சில வினாடிகள் அவளை கூர்ந்து பார்த்தாள். என்னவோ பலத்த யோசனையில் இருக்கிற மாதிரி இருக்கு உங்களை பார்த்தா. அப்படி என்னதான் யோசிப்பீங்க பாட்டி? அருணாவின் ஆர்வத்தில் ஒரு பரிகாசமும் இழையோடினாற் போல் இருந்தது. அதான் சொன்னனே, உப்பு சப்பில்லாத சமாச்சாரம். இந்த வயசிலே எனக்கென்ன யோசனை? அருணா மெலிதாக புன்னகைத்தாள். எனக்கென்னவோ உங்கள் நினைப்புகள் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குன்னு தோணுது. அம்மாவை பார்த்தா அப்படி தோணலை. ஏன் அப்படி? அம்மாவுடைய அனுபவங்களெல்லாம் சாதாரணமானதுன்னு தோணுது. சுலபமாக கிடைச்ச சௌகரியமான வாழ்க்கை. அதனாலே ஆழமாக சிந்திக்கிற சிந்திக்கிற பழக்கம் அம்மாவுக்கு இல்லை. எனக்கு மட்டும் என்ன? படிப்பு எழுத்தறிவில்லாத உங்கள் அம்மா படித்தவ. படிப்புக்கும் சுவாரஸ்ய மனசுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு எனக்கு தோணுது பாட்டி. உங்கள் சுபாவத்தை சுபாவத்தை பொறுத்தது அது. எத்தனை தூரம் ஒரு சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தாலே மனசு பாதிக்கப்பட படுறதுங்கிறதை பொறுத்தது. மனசு சேலாக லேசாக சிலிர்த்தது. ரத்தம் சூடேறி போவது போல தோன்றிற்று. தன்னை சமாளித்து கொண்டு சரோஜினி புன்னகைத்தாள். எனக்கு அதெல்லாம் புரியாது அருணா. என்னை போய் என்னை போல எத்தனையோ பெண்களுடைய வாழ்க்கை இருந்திருக்கும். எல்லோரும் வாயை மூடிக்கிட்டு செக்கு மாடு கணக்காக தான் இருக்க வேண்டி வந்தது அந்த காலத்திலே. அருணாவின் பார்வையிலே ஒரு தயக்கம் தென்பட்டது. உங்களுக்கு கோபமே வந்தது இல்லையா பாட்டி? கனவிலிருந்து விழித்து கொண்டவள் போல் சரோஜினி மெல்ல கேட்டாள். யார் மேலே? தாத்தா மேலே தான். நீங்கள் கர்ப்ப கர்ப்பமாக இருந்தப்போ கூட பெல்ட்டால் அடிச்சாப்ப அடிச்சாப்பாங்களாமே. சரோஜினி தலையை குனிந்து கொண்டாள். மனசாளரம் சற்றே திறந்தது. ரௌத்திரகாரமாய் ஜம்புலிங்கம் கையில் கரிய நிற பெல்ட்டுடன் நின்றான். திமிர் பிடிச்ச கழுதை, திமிர் பிடிச்ச கழுதை. எத்தனை முறை சாட்டை விழுந்திருக்கும் முதுகில் நினைவில்லை. திமிர் பிடிச்ச கழுதையின் வாயிலிருந்து வார்த்தைகள் வராது. அதற்கு தனக்கு ஏதும் அதிகாரமில்லை என்று உறுதிப்பட்டது போல. சரோஜினி ஜன்னல் வழியே தெரிந்த கரிய வானத்தை பார்த்தாள். கோவப்பட்டு அப்பெல்லாம் ஒன்றும் லாபம் இல்லை கண்ணு. வீம்பு வே வீம்பு வேணால் பிடிக்கலாம். பிடிச்சிங்களா? நிறைய. அதுக்கு தான் அடியும் உதையும். சரோஜினியின் அதரங்களில் புன்னகை விரிந்திருந்தது. என்ன மாதிரி வீம்பு? ஆ, அதெல்லாம் ஞாபகம் இல்லை எனக்கு. நளினி கை கொட்டி சிரித்தாள். ரொம்ப சாமர்த்தியக்காரங்க நீங்கள். சரோஜினி மறுபடியும் தலையை குனிந்து கொண்டாள். ஒன்றும் புரியலை கண்ணே. சாமர்த்தியம் என்கிறதெல்லாம் ஏமாத்து வார்த்தைன்னு தோணுது. என்ன சாதிக்கிறோம் அதனால் தெரியல. ஏன் பாட்டி, நமக்குன்னு ஒரு தனிப்பட்ட மனசு இருக்குன்னு காண்பிக்கிற காண்பிக்கிறோமில்ல? சரோஜினி சற்று நேரம் எதுவும் பேசாமல் அருணாவை பார்த்தாள். யதார்த்தத்துக்கு அப்பொழுதுதான் திரும்பியவள் போல் அவளது இரண்டு கைகளையும் பற்றி மென்மையாக சிரித்தாள். ஆமாம் கண்ணு, ஆனால் அந்த திருப்தி நமக்கு மட்டும்தான். அருணா குனிந்து பாட்டியின் நெற்றியில் முத்தமிட்டாள். அது போதும் பாட்டி.
அவள் குரலிலிருந்து ஏதோ ஒன்று சரோஜினியை தாக்கிற்று. அருணாவின் வெளி தோற்றத்திற்கும் வார்த்தைகளுக்கும் அவள் மனதளவு பட்ட அடிக்கும் சம்பந்தமில்லை என்று தோன்றிற்று. உட்காரு, இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லு. ஏன் இத்தனை நாழி வர்றதுக்கு? வேலை சுவாரஸ்யமாக இருக்கு பாட்டி. இன்னைக்கு ஏதோ ஃபிலிம் காமிச்சாங்க. வீட்டுக்கு வந்து தான் என்ன செய்ய போகிறேன்னு அங்கேயே இருந்து பார்த்துட்டு வந்தேன். சரிதான், ஒரு ஃபோன் செஞ்சுருக்கலாமில்ல? அருணா தலையை குனிந்தபடி முணுமுணுத்தாள். மறந்து போச்சு. சில வினாடி மௌனத்திற்கு பிறகு சரோஜினி மெல்ல சொன்னாள். உங்கள் அம்மா மேலே எத்தனை நாளைக்கு கோபமாக இருக்க போகிற? நிஜமாவே மறந்து போச்சு பாட்டி. அந்த மறதிக்கு அந்த கோபம் காரணமாக இருக்கலாம். தவிக்கிட்டமே கொஞ்ச நேரம் என்கிற நினைப்பு. ஆனால் ஒன்று உனக்கு மறந்து போயிடுது. அவள் மட்டும் தவிக்கிறதில்லை இங்கே, எல்லோருக்கும் பொது தண்டனை அது. அருணா சிரித்தாள். சாரி பாட்டி, இனிமே ஃபோன் பண்ண மறக்க மாட்டேன். சங்கரை இன்னைக்கு பாத்தியா என்றாள் சரோஜினி எதிர்ச்சியாக கேட்பது போல். இல்லையே. ஏன்? ஒரு வாரமாக நான் அவரை பார்த்து அவன் பெண்ஜாதியை நான் பார்த்ததில்லை. அழைச்சிட்டு வர சொல்லேன். சொல்கிறேன், ஆனால் அவங்களுக்கு நேரம் இருக்காது, டாக்டர் வேலை பார்க்குறாங்க. ஓ, அதான் நான் அவளையா அவன் இந்த பக்கம் கூட்டிக்கிட்டு வர்றதில்லே. ஆமாம், சாதாரணமாக வீட்டுக்கு வர்றதுக்கு தினமும் ராத்திரி ஏழரை எட்டு ஆயிடும். நானே அதிகம் பார்த்ததில்லை. ரொம்ப நெருக்கமானவனாலா நெருக்கமானவனாலாலும் பார்த்த மட்டிலே இப்படிப்பட்டவ என்றாள் சரோஜினி சாதாரணமாக. அருணாவின் புருவங்கள் லேசாக உயர்ந்தன. ஏன்? ரொம்ப நல்ல மாதிரி தான். நல்ல படிப்பும் பணமும் இருந்தாலும் பெருமை இல்லாமல் பழகுவாங்க. கேட்கலாமா கூடாதா என்று யோசித்தபடி சரோஜினி மென்மையான புன்னகையுடன் கேட்டாள். சங்கருக்கும் அவளுக்கு நடுவில் இருக்கிற உறவு சுமூகமாக தானே இருக்குது? திடுக்கிட்டவள் போல் அருணா சரோஜினியை கூர்மையாக பார்த்து பிறகு பக்கென்று சிரித்தாள். பாட்டி, நீங்களும் அம்மா குரூப்பில் சேர்ந்துட்டீங்களா? சரோஜினிக்கு மெல்லிய அவமான உணர்வு ஏற்பட்டது. சும்மா கேட்டேன் அருணா. நீங்கள் கே எங்களா கேட்கல. அம்மா ஏதோ சொல்லியிருப்பாங்க. அம்மா ஒன்றும் சொல்லலை, நானாக தான் யோசனை பண்ணினேன். என்ன யோசனை? சொன்னால் கோபிச்சிக்க மாட்டியே? உங்ககிட்ட எனக்கு எப்படி கோபம் வரும்? ஒன்றுமில்லை என்று சரோஜினி லேசாக இழுத்தாள். அந்த சங்கருக்கு கல்யாணம் ஆகலைன்னு நினச்சிருந்தேன். நல்ல பையனாக தெரிகிறான், உங்ககிட்ட பிரியமாக இருக்கான். நீயும் அவனை கல்யாணம் செஞ்சுக்கலாமேன்னு நினச்சேன். அருணா செல்லமாக சரோஜினியின் தலையில் ஒரு தட்டு தட்டி சிரித்தாள். சரியான குருட்டு யோசனை தான். இந்த மாதிரி யோசனை தான் நாள் முழுக்க செய்துக்கிட்டு இருக்கீங்களா? நல்ல வேலை சங்கர் எதிரே சொல்லாமல் இருந்தீங்க. சங்கரும் மல்லிகாவும் ரொம்ப ஒற்றுமை ஒத்துமையான தம்பதிங்க. சங்கரும் நானும் வெறும் சிநேகிதிங்களான்னு நீங்களெல்லாம் ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க?
எனக்கு ஒன்றும் புரிஞ்சிக்க முடியாமல் இல்லை. எல்லோருக்கும் புரிஞ்சிக்கிற சக்தி கிடையாது. எல்லோரும் என்ன வேணால் நினச்சிக்கிட்டோம்னு இருக்க முடியறதில்ல. உங்கள் அம்மா சொல்கிறாப்புல. அம்மா ஊர் பேச்சை தான் நம்புவாங்க, சொந்த பெண்ணை நம்ப மாட்டாங்க. சும்மா அம்மா மேலே ஆத்திரப்படாத அருணா. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளு. இந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த மல்லிகா சங்கர் ரெண்டு பேரையும் நம்ம வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடு. உங்கள் அம்மா சமாதானமாவா. அம்மாவோடைய சமாதானத்துக்காக நான் எதுவும் செய்ய முயற்சி பண்ண மாட்டேன் பாட்டி. ஏன்னா அவங்களுக்கு எதனாலேயும் சமாதானமாகாது. நான் இந்த வீட்டில் இருக்கிறது அவங்களுக்கு சங்கடம். அந்த சங்கடத்தை போக்க தான் நான் வெளிநாடு போயிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். அவளுடைய குரலிலிருந்து சீற்றத்தையும் துக்கத்தையும் கவனித்த சரோஜினி திடுக்கிட்டாள். அருணாவின் கையை மென்மையாக பற்றி லேசாக புன்னகைத்தாள். இப்படி பேசக்கூடாது கண்ணே. உங்கள் அம்மாவை நான் சரி பண்ணுறேன், கவலைப்படாதே. நீ வெளிநாடு போ, ஆனால் அதுக்கும் இங்கே இருக்கிற நிலைமைக்கும் முடிச்சு போடாதே. முடிச்சு போட்டியானா நீ எதுக்கும் பயந்துக்கிட்டு ஓடுறதில்ல ஓடுறதா இல்லை நினைக்க தோணுது. எதை பற்றின குழப்பமும் உனக்கு இருக்கக்கூடாது. அவமானப்பட வேண்டிய காரியம் எதையும் நீ செய்யலை. ஆனால் அதை வெளிப்படுத்தணும் என்கிறதுக்காக மற்றவங்களுக்கு கண் உறுத்துற மாதிரியும் வீமுக்கு செய்யக்கூடாது. நான் அப்படி எதுவும் செஞ்சதா எனக்கு தெரியலை பாட்டி. நமக்கு தெரியாத அருணா, அந்த வித்தியாசமெல்லாம் மற்றவங்களுக்கு புலப்படும். அது காதிலே பட்டா நல்ல சுபாவமுள்ள மல்லிகாவை வித்தியாசமாக நினைக்க ஆரம்பிக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு இரண்டு பேரையும் இங்கே அழைச்சிட்டு வா. சேர்ந்து ரெண்டு மூணு இடத்துக்கு போயிட்டு வாங்க. சாப்பிட அழைச்சிட்டு வரேன். ஆனால் வெளியிலே வாசல்ல அவங்க கூட நானும் ஏன் போகணும்? மல்லிகாவுக்கு சங்கரோட சேர்ந்திருக்கிற நேரமே கொஞ்சம். அப்போ நானும் அநாகரிகமாக கூட போனால் நல்லாவா இருக்கும்? பாட்டி என்னை விடுங்க. உங்கள் எல்லாரையும் விட மல்லிகா என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டவ. சங்கர்கிட்ட எனக்கு எவ்வளோ நெருக்கம் உண்டோ அவ்வளோ நெருக்கம் எனக்கு மல்லிகா கிட்டே உண்டு. விவாகரத்துக்கு மனு போட துணியவளே அவள் தான், சங்கர் இல்லை. விவாகரத்துக்கு அவசரப்படக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் சங்கர். இந்த விவரமெல்லாம் நீ சொன்னதே இல்லையே இதுவரை என்றாள் சரோஜினி மெல்லிய குரலில். சொல்ல வேண்டிய அவசியம் என்ன பாட்டி என்றாள் அருணா ஆயாசத்துடன். கேஸ் முடிகிற வரை எனக்கு ஒரே ஒரு கவலை தான் இருந்தது. நமக்கு சாதகமாக தீர்ப்பு வரணுமேங்கிற கவலை. பிரபாகருக்கு இருக்கிற பண செல்வாக்கிலே என்ன வேணா செய்வான் என்கிற பயம் எனக்கு இருந்தது. அவனுக்கு மகா அசிங்கமான மனசு பாட்டி. அவன் கண்ட பொம்பளைகளோடு சிநேகிதம் வச்சுக்கிட்டு இருக்கான், என் எதிரிலே கூத்தடிக்கிறான் என்கிற காரணத்துக்காக நான் விவாகரத்து கோரினேன் என்கிற கோபத்திலே எனக்கும் சங்கருக்கும் தகாத சிநேகம்னு புரளி பண்ணி வச்சான். நாக்கிலே நரம்பே இல்லாத, நன்றி உணர்வே இல்லாத ஒருத்தனாலே தான் அப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்ல முடியும். சங்கர் அவனுக்கு எத்தனை உதவி செஞ்சிருக்கிறார். மல்லிகாவுக்கு உண்மை நிலவரம் தெரியும். பிரபாகர் எத்தனை பயங்கரமானவன ஆளுன்னு தெரியும். ஆளை வச்சு கொலை பண்ணவும் தயங்காத ஆள்.
சரோஜினி திகைப்புடன் அருணாவை பார்த்தாள். இந்த வார்த்தைகளை பேசுவது அருணாவா சரோசியா? அத்தியாயம் பதினான்கு. இன்று காலை எழுந்திருக்கும் போதே இன்று சனிக்கிழமை, கார்த்திகேயனுக்கும் விடுமுறை என்று சரோஜினிக்கு ஞாபகம் வந்தது. நேற்று இரவு படுக்க போகும்னு சொல்லியிருந்தாள். நீங்கள் பார்க்கணும்னு சொ சொல்லியிருந்தான். நீங்கள் பார்க்கணும்னு சொன்னீங்களே, அந்த பெரியவரை நாளைக்கு பார்த்துட்டு வரலாம், சரிதானே? உங்களுக்காக தான் வரேன் என்கிற மாதிரி அவளுக்கு பட்டது. இவனுடைய அப்பா இவன்கிட்ட என்னவெல்லாம் சொல்லியிருப்பாங்க என்று அவளுக்கு கவலை ஏற்பட்டது. என்னுடைய விரோதி என்று தினகரனை வர்ணித்தவர் அத்துடன் விட்டிருப்பாரா? ஜம்புலிங்கத்தின் கோபம் நிறைந்த விழிகள் எதிரில் நின்று வெறித்து பார்த்தன. இப்பொழுதும் வெறும் ஞாபகத்திலும் அடி வயிற்றில் கலக்கத்தை ஏற்படுத்திற்று. சினிமா தேட்டரில் தொலைவில் பிரபாகரனை பார்த்ததும் அருணாவின் முகம் இருண்டு போனது போல. அருணாவாலேயே அந்த பயத்திலிருந்து வெளியே வர முடிஞ்சது. இன்னும் நாலஞ்சு வருஷத்திலே பிரபாகரை பற்றி மறந்து கூட போயிடும். என்னை போல சாகர சாகர வரை அடி வயிற்றிலே சுமந்துக்கிட்டே இருக்க மாட்டான். போக்குமிடமில்லாமல் புருஷனுடைய அடியையும் குரோதத்தையும் தண்டனையை போல தாங்கிக்கிட்டு, தண்டனையாக நினச்சதாலே தானே வாயை மூடிக்கிட்டு இருக்க முடிஞ்சது. அந்த காலத்திலே அப்படி தான் இருக்கணும்னு எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. என்னை அப்படி நினைக்க வச்சதும் அந்த எதிர்பார்ப்பு தான். அதுக்கு தான் பட்டம் கிடைச்சது. தெய்வ பிறவின்னு மாமியார் கீழே வாயை திறந்து கொடுத்தா சாகிற சமயத்தில். இப்பொழுது அதை நினைத்து சரோஜினிக்கு சிரிப்பு வந்தது. ரத்தனத்திடம் ஏமாற்றமும் வெறுப்பும் ஏற்பட்டு போனதாலே எனக்கு பட்டம் கிடைச்சது. ரத்தனம் என்னமோ பக பகன்னு பிள்ளையை பெற்று ஓடுவாயன்கிற நினைப்பிலே செஞ்ச ஆரம்ப உபசாரமெல்லாம் பிரயோஜனம் இல்லாமல் போனதோடு அவளுடைய ராங்கித்தனமும் ஏறி போனது தான் மிச்சம்னு புரிஞ்சதும் தான் என் மேலே கொஞ்சம் மதிப்பு ஏற்பட்டது. அதுவும் என் வயிற்றில் சிசு வளருதுன்னு தெரிஞ்சதும் அவங்க பார்வையே மாறிப்போச்சு. சரோஜினி தனக்குள் புன்னகைத்து கொண்டாள். சும்மா சொல்லக்கூடாது, அவங்களுடைய உதவி இல்லைன்னா நான் முழுசாக பிள்ளையை பேத்திருக்க முடியாது. சரோஜினி ஒரு மெல்லிய ஆயாச பெருமூச்சுடன் எழுந்து ஜன்னலில் மறைந்திருந்த திரையை விளக்கினாள். சுரீரென்று அடித்த வெயிலை சில வினாடிகள் பார்த்து தனக்குள் சொல்லி கொண்டாள். கார்த்திகேயனை நான் சுமந்து பேத்தது ஒரு சவால், ஒரு சாதனை. அம்மா, முகம் கழுவிட்டீங்களா? காப்பி கொண்டாரவா? முருகையனின் குரல் கேட்டு சரோஜினி சுய நினைவுக்கு வந்தாள். இல்லை, நான் வரேன் என்றபடி குளியலறைக்குள் சென்றாள். அந்த பழைய கதையெல்லாம் புதஞ்சு போகிறது தான் நல்லது. ஆனால் நினைவுங்கிறது அத்தனை சுலபத்திலே புதஞ்சு எங்கே போகுது? எதிர்பாராத சமயத்திலேயே இறக்கை கட்டிக்கிட்டில கிளம்புது.
அவள் வழக்கத்தை விட சற்று பரபரப்பாக பல் துலக்கி முகத்தை கழுவிக்கொண்டு வெளியே வந்தாள். கார்த்திகேயன் வழக்கம் போல் சாப்பாட்டறை மேஜை மீதில் பேப்பரை பரத்தி கா காஃபியை அருந்தியபடி அதன் மேல் பார்வையை பதித்திருந்தார். நளினி அன்றைக்கு வந்திருந்த ஏதோ தமிழ் பத்திரிகையில் ஆழ்ந்திருந்தாள். மாமியாரின் வருகையை உணர்ந்ததும், முருகையா, பெரியம்மாவுக்கு காப்பி கொண்டா என்று குரல் கொடுத்து மீண்டும் பத்திரிகைக்கு பார்வையை திருப்பிக் கொண்டாள். என்ன அப்படி சுவாரஸ்யம் பத்திரிகையிலே என்றார் கார்த்திகேயன். நளினி நிமிர்ந்து சோம்பலுடன் புன்னகைத்தாள். ஏதோ தொடர்கதை வந்ததும் படிச்சுட்டாதான் மற்ற வேலை ஓடும். அப்படி என்ன அத்தனை சுவாரஸ்யம் அதிலே? அதுதான் எழுதுகிறவங்க சாமர்த்தியம். கதை எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் படிக்காமல் இருக்க முடியல. பிடிக்கலைன்னா விட்டுட வேண்டியதானே என்று சரோஜினி சிரித்தாள். எனக்கு பிடிக்காதது காரணம் இது ஒரு பெண் சோரம் போகிற கதை. ஏன் இவங்க இப்படிப்பட்ட கதையை எழுதணும்? நல்ல குடும்ப பெண்களை பற்றி எழுதக்கூடாதா? அவங்கள பற்றி எழுதினா நீ இத்தனை சுவாரஸ்யத்தோடு படிப்பியா என்று கார்த்திகேயன் சிரித்தார். கடைசியில் இப்படி தான் போகுது கதைன்னு பார்க்கிறேன் என்றாள் நளினி. அந்த பெண்ணுடைய நடத்தைக்கு கதாசிரியர் நியாயம் சொல்கிறாப்புல இருக்குது. மேற்கொண்டு சம்பாஷணையில் கலந்து கொள்ளாமல் சரோஜினி தனது காப்பியை குடித்தாள். இன்னைக்கு எத்தனை பத்திரிக்கை வந்திருக்கு என்றார் கார்த்திகேயன். ஒன்று தான். ஏன்? நல்ல வேலை, சீக்கிரம் அதை படித்து முடித்து வேலையை கவனி. காலையிலேயே பலகாரம் முடிஞ்சதும் அந்த தினகரனை பார்த்துட்டு வரலாம். நான் எதுக்கு? நான் வரணுமா? ஏமா என்றாள் நளினி புருவங்களை உயர்த்தி. நான் அருணாவை கூட கூட்டிகிட்டு போகணும்னு நினைச்சேன். வயசானவங்க எல்லாருமா போனோம்னா சந்தோஷப்படுவாங்க. நளினி சற்று நேரம் பதில் சொல்லாமல் புத்தகத்தில் மேல் பார்வையை பதித்தபடி உட்கார்ந்திருந்தாள். பிறகு நிமிர்ந்து சற்று படபடப்புடன் சொன்னாள். என்னை கேட்டால் நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வந்தால் போதும். எனக்கு வேலை முடிய நேரமாகும். அருணாவை கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஒரு பேச்சோடு நிற்காது, பல பேச்சு வரும். கல்யாணம் ஆயிடுச்சா, புருஷன் என்ன செய்கிறான்னு செய்கிறாங்கன்னு கேள்வி வரும். நம்ம கிராமத்து ஆள் வயசானவருக்கு நிலைமையை விளக்கவும் முடியாது, அவராலே புரிஞ்சிக்கவும் முடியாது. ஊர் பக்கம் போய் என்னத்தை சொல்வாரோ? எதுக்கு நம்ம வம்பை விலைக்கு வாங்கணும்? இவளுடைய சிந்தனையெல்லாம் ஒரே கோணத்தில் தான் இருக்கிறது என்கிற வருத்தத்துடன் சரோஜினி லேசாக புன்னகைத்தாள். சரி, அப்போ நானும் கார்த்திகேயனும் போயிட்டு வரோம். முருகையனையும் வேணா கூட்டிகிட்டு போங்க. அவனும் அவங்கள பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். வந்து சமையல் பண்ணவா என்றான் முருகையன் மலர்ச்சியுடன். காயை அரிஞ்சு வச்சுட்டு போ, நான் செய்கிறேன் இருக்கு இன்னைக்கு என்றாள் நளினி. சரோஜினி மெல்லிய வியப்புடன் எழுந்தாள். தன் அந்தஸ்துக்கு சம்மதியாக தினகரனின் குடும்பம் படாததால் தான் நளினி இத்தனை சிரமப்பட்டு கழிந்து கொள்ள பார்க்கிறாள் என்று தோன்றிற்று.
அவ வராததும் நல்லதுதான் என்று தனக்குள் நினைத்தபடி நான் குளிச்சு தயாராகிறேன் என்று பொதுவாக சொல்லிக்கொண்டே தன் அறைக்கு சென்றாள். குளித்து வழக்கமாக சொல்லும் தோத்திரங்களை சொல்லி முடித்து வேறு புடவை உடுத்தி கொண்டு தன்னை நிலைக்கண்ணாடியில் பார்த்து கொள்ளும்போது அவங்களுக்கு என்னை இப்போ அடையாளம் கண்டுக்கவே முடியாது என்று நினைத்து சிரிப்பு வந்தது. பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருப்பாங்கன்னு சொன்னாங்க. உருவத்துக்கும் வாழ்க்கை அமையிறதுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டுன்னு அந்த அம்மா வாழ்க்கையிலேருந்தே தெரிஞ்சது சொல்லலையா? ஹலோ பாட்டி. சரோஜினி கண்ணாடியில் தெரியும் அருணாவின் பிம்பத்தை பார்த்து சிரித்தாள். திரும்பி நின்று வா, காப்பி சாப்பிட்டியா என்றாள். ஆச்சி, என்ன இன்னைக்கு அமர்க்கலமாக இருக்கிறீங்க? இந்த சிவப்பு சிகப்பு புடவை உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கு பாட்டி. சரோஜினி தன் கூச்சத்தை மறைக்க புடவை தலைப்பை சரி செய்து கொண்டாள். ஆமாம், ஆன வயசுக்கு ஆன வயசுக்கு பொருத்தம் என்ன பொருத்தம் என்று முணுமுணுத்தாள். நீங்கள் யாரையோ நம்ம கிராமத்துக்காரரை பார்க்க போகிறீங்களாமே, நானும் வரலாமா என்றாள் அருணா. வரலாமே என்றாள் சரோஜினி மகிழ்ச்சியுடன். எதுக்கும் உங்கள் அம்மாவை கேட்டுக்கோ, அவ சம்மதிச்சாவா? அம்மாவை எது கேட்கணும், ரொம்ப நல்லா இருக்கே, எனக்கு இந்த ஆளை பார்க்கணும் போல இருக்குது. அம்மாவோட நான் ஏற்கனவே ஒரு தர்க்கம் பண்ணியாச்சு. நான் விவா நான் விவாகரத்தா விவாகரத்தானவன்னு அவங்கக்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் அருணா சிரித்து கொண்டே சொன்னாள். அவங்களா கேட்டாலொழிய என்று சேர்த்து கொண்டாள். சரோஜினி பதில் ஏதும் சொல்லாமல் சமாதானமாக அருணாவின் தோளை அணைத்து கொண்டாள். எனக்கு தெரிஞ்ச வரை தினகரன் வம்பு பேசுகிற ஆளா இல்லை கண்ணு. நீங்கள் அவங்களை பார்த்து எத்தனை வருஷம் இருக்கும் பாட்டி? உங்கள் அப்பாவுடைய வயசாகுது. அடேயப்பா, இன்னும் உங்களுக்கு அவங்களை நினைவு இருக்கா? நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வருவாங்க, அதனாலே நினைவு இருக்குது. மேற்கொண்டு இவள் இன்னும் தொண தொணப்பாளோ என்கிற எண்ணத்தில் சரோஜினி மென்மையாக சொன்னாள். வரதானா தயாராக அருணா, சீக்கிரம் கிளம்பினாதான் சீக்கிரம் திரும்ப முடியும். அவள் அகன்றதும் சரோஜினி தன் பிம்பத்தை கண்ணாடியில் பார்த்து வியந்தாள். எப்படி சிவப்பு புடவையை கட்டிக்கிட்டேன்? முருகையன் உற்சாகத்துடன் வண்டியின் பின் சீட்டில் அமர்ந்து தனக்கு நினைவிருந்த கிராம வாழ்க்கையை விவரித்து கொண்டே வந்தான். சரோஜினி வாயை திறக்காமல் மௌனமாக புன்னகையுடன் அமர்ந்திருந்தாள். அந்த பெண் சியாமலா கொடுத்திருந்த விலாசப்படி வண்டி ஒரு சிறிய வீட்டின் முன் நின்றது. சரோஜினி ஆர்வத்துடன் வீட்டை பார்த்தபடி வண்டியிலிருந்து இறங்கினாள். வண்டி சப்தம் கேட்டு வெளியே வந்த சியாமலா அவர்களை முகமலர்ச்சியுடன் வரவேற்று உள் பக்கம் திரும்பி, தாத்தா, ஜம்புலிங்கம் ஜமீன்தார் வீட்டிலிருந்து வந்திருக்காங்க என்றாள். மெல்லிய எதிர்பார்ப்பில் சரோஜினியின் மார்பு படபடத்தது. உள்ளே நுழைந்ததும் தினகரன் சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருப்பது தெரிந்தது. எத்தனை மெலிஞ்சிட்டாங்க என்கிற திகைப்புடன் ஆற்றாமை அனுதாபமும் சரோஜினி நெஞ்சை அடைத்தது. வாங்க சரோஜினி அம்மா, தினகரனின் குரலில் பழைய கம்பீரம் தொனித்தது. நல்லா இருக்கீங்களா? சரோஜினி நிமிர்ந்து அந்த விழிகளை பார்த்தாள். அதில் இப்பொழுது பரிகாசமில்லை என்பதை உணர்ந்து மெல்ல புன்னகைத்தாள். அத்தியாயம் பதினைந்து.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா என்ற சரோஜினியின் தளர்ந்த குரலில் சரோசி புகுந்து போனாற் போல மனதில் குறுகுறுப்பு ஏற்பட்டது. ஓ, ஒரு குறையுமில்லை இப்போ. பல்லு கூட இன்னும் சொந்த பல் தான். தினகரனின் சிரிப்பில் மீண்டும் ஐம்பது வருஷங்கள் நழுவி போயின. சமையல் கட்டிலே இருந்தாலும் சிவப்பு நிற புடவை நல்லா இருக்கும் என்ற வார்த்தைகளை கேட்பது போல பிரமை ஏற்பட்டது. தினகரன் கார்த்திகேயனை சுட்டி காட்டி, இவங்க தான் உங்கள் மகனா என்றார். சற்றென்று சரோஜினி தன்னை சமாளித்து கொண்டு புன்னகைத்தாள். ஆமாம், கார்த்திகேயன்னு பேர். இவங்க அவங்கன்னு என்ன மரியாதை? அவன் உங்கள் மகனை போல. தினகரனின் பார்வையில் ஒரு ஆர்வமும் சந்தோஷமும் தெரிந்தன. எழுந்து கார்த்திகேயனின் கரங்களை பற்றி, வாப்பா இங்கே உட்காரு, நீ வந்ததிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்று அருகிலிருந்த நாற்காலியில் அமர்ந்தார். இவ என் பேத்தி அருணா என்றாள் சரோஜினி அருணாவின் தோளை அணைத்தபடி. வணக்கம் தாத்தா என்ற அருணா புன்னகையுடன் கரம் குவித்தாள். தினகரன் வாஞ்சையுடன் அவளை பார்த்தார். சின்ன வயசுலேயே உங்கள் பாட்டி இருந்த மாதிரி இருக்கே என்றார். புன்னகை மாறாமல் அமர்ந்த இந்த சரோஜினியை ஒரு முறை பார்த்துவிட்டு, உங்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்கா? ஐம்பது வருஷமாச்சு ஏ பார்த்து நாங்கள் பாட்டி என்றாள் அருணா. நல்லா நினைவு இருக்கு. உங்கள் தாத்தாவும் நானும் ரொம்ப சிநேகிதமாக இருந்த காலத்திலே அடிக்கடி கிட்டத்தட்ட தினமுமே ஜமீன் மாளிகைக்கு போகிற பழக்கம் என் உண்டு எனக்கு. கார்த்திகேயனும் அருணாவும் ஒரு சங்கடமான மௌனத்துடன் உட்கார்ந்திருந்ததை கவனிக்காதது போல் தினகரன் சரளமாக பேசிக்கொண்டு போனார். பொங்கல் திருவிழான்னு ரொம்ப பெரிய கொண்டாட்டம் மாளிகையிலே தை பிறக்கிறதுக்கு ஒரு மாதம் முன்னமே இருந்து பண்டிகைக்காக வீட்டிலே ஏற்பாடு துவங்கிவிடும். ஜமீன்தார் சம்சாரம்னு இல்லாமல் சரோஜினம்மா அரிசி புடைக்கிறதுலேருந்து பணியாரம் ஆக்கிறது வரை தானே செய்வாங்க. சரோஜினி கூச்சத்துடன் சிரித்தாள். ஜமீன்தார் நீங்கிற எண்ணத்தை யாராவது எனக்கு ஏற்படுத்தியிருந்தா இல்லை நான் ஜமீன்தார் கணக்காக மெதப்பாக இருந்திருப்பேன். வேறு யாரும் அங்கே இருக்கும் நினைப்பே இல்லாதது போல் தினகரனும் சரோஜினியும் தங்களது யோசனையை லயித்து புன்னகையுடன் ஒருவர் ஒருவர் பார்த்தபடி உட்கார்ந்திருந்தார்கள். அந்த காலம் எப்படி என்றார் தினகரன் மெல்லிய குரலில். ஜமீன்தார்னா ஒரு தனிப்பட்ட ஸ்டைலே இருக்கும்னு நினைச்சாங்க. மருமக மனைவி என்கிறவங்க இருக்க வேண்டிய இடம் இவ்வளவு தான்னு விதிச்சுக்கிட்ட காலம். எனக்கு இப்போ எல்லாம் மறந்து போச்சு ஐயா என்றாள் சரோஜினி புன்னகை மாறாமல். எனக்கு கொடுக்கப்பட்ட இடத்தை விட கொஞ்சம் அதிகமாகவே ஆக்கிரமிச்சுட்டா போல இப்போ இருக்குது. தினகரன் அவளை யோசனையுடன் பார்த்தார். மனசில் ஏதும் அர்த்தமில்லை? ஒரு வருத்தமும் இல்லை. எதுக்கு வருத்தப்படணும் ஐயா என்றாள் தொடர்ந்து. நீங்களே விளக்கம் சொன்னீங்க இல்லை, அந்த காலம் அப்படின்னு இவ்வளவுதான் நமக்கு கிடைக்கும்னு தெரிஞ்ச பிறகு எதிர்பார்ப்பு எங்கே இருக்கும்? என் கடமையை நான் செய்யலைனா தான் எனக்கு வருத்தமாக இருந்திருக்கும். ஜமீனுக்கு வாரிசு இல்லைன்னு மாமியாருக்கு குறை இருந்தது. அதை தீர்த்துட்ட பிறகு எனக்கு ஒரு வருத்தமும் இல்லை.
தினகரன் தினகரன் சற்றென்று நிமிர்ந்து அவளை கூர்மையாக பார்த்தார். பிறகு தலையை குனிந்து கொண்டு மெல்லிய குரலில் சொன்னார், நீங்கள் ஒரு அசாதாரணமான பெண்மணி சரோஜினி அம்மா. இருவரும் உணர்ச்சிகளை வெளிக்கொட்ட தயங்குபவர்கள் போல ஒருவரையொருவர் பார்த்தபடி உட்கார்ந்திருந்தார்கள். பெரியம்மாவுக்கு தெய்வ பிறவின்னு பேருங்க கிராமத்தில் என்றான் முருகையன் இடையில். அப்பொழுதுதான் நினைவு வந்தவளா சரோஜினி தினகரிடம் சொன்னாள், உங்களுக்கு மரகதத்தை ஞாபகம் இருக்கா? அவளுடைய மகன் இவன் முருகையன். மரகதம் இறந்து போயிட்டா. இவன் எங்கள் கூடவே இருக்கான். நல்லா நினைவிருக்கு என்று தினகரன் சிரித்தார். மாமரத்திலே ஒரு காயை கூட பழுக்க விட மாட்டியே, எத்தனை முறை ஜம்முலிங்கத்துக்கிட்டே அடி வாங்கியிருப்ப? முருகையன் கூச்சத்துடன் சிரித்தான். பெரியம்மா, அதுக்கு பிறகு மருந்து போடுவாங்கய்யா. அந்த கருணை இல்லாமல் போயிருந்தானா இன்னைக்கு மனுஷனாக நிற்க முடியாது. மெய்யாலுமே அம்மா தெய்வ பிறவிதாங்க. இல்லைன்னா பெரிய ஐயாவோட கோபத்தை தாங்கிக்கிட்டு இருக்க முடியுமா? சிவனே, இப்படியெல்லாம் பேசுறது தெய்வத்திற்கு அபச்சாரம் முருகையா. நான் ரொம்ப சாதாரணமானவ, குத்தம் குறையுள்ளவ. ஆமாம் பாட்டி என்றாள் அருணா. அப்படி வாயை மூடிக்கிட்டு நீங்கள் உட்கார்ந்திருந்ததிலே ஒரு தெய்வீகமும் எனக்கு தெரியலே. கார்த்திகேயன் வாயை திறக்கவில்லை. தன் தந்தையை பற்றி யாரும் பேசுவதை அவர் ரசிக்கவில்லை என்று தன் மௌனத்தால் காண்பித்தார். அந்த காலத்திலே வேற வழி இருக்கலே குழந்தை என்றார் தினகரன் அருணாவை பார்த்து. ஆனால் உங்கள் பாட்டி ரொம்ப ரோஷம் இல்லாத ரோஷம் இல்லாதவங்க இல்லை, நிறைய ரோஷம் உள்ளவங்க, தனித்தன்மை உண்டு. அதை காட்டாமல் இருக்கலை. எத்தனை கஷ்டத்துலையும். சரோஜினி தலையை குனிந்து கொண்டாள். கடைசி வரைக்கும் என் விஷயத்திலே அவங்க மாறவே இல்லை ஐயா. மாறுவான்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா சரோஜினி அம்மா? இல்லை என்றாள் சரோஜினி நிதானமாக. அவங்க மேலே எனக்கு இப்போவும் ஒரு குறையும் சொல்ல தெரியலையா ஐயா. சில சமயம் பரிதாபமாக கூட தோணுது அவங்கள நினைச்சா, ஜம்புலிங்கத்தை நினைச்சா என்றார் தினகரன் கோபத்துடன். பிறகு கார்த்திகேயனை பார்த்து, மன்னிச்சுக்க தம்பி, உங்கள் அப்பாவை பற்றி குறை சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதே. ஜம்புலிங்கமும் நானும் ஒன்றா வளர்ந்தவங்க, சேர்ந்து படித்தவங்க. எப்பவும் அவனுக்கு அகங்காரம் அதிகம். ஆனால் என்கிட்ட ரொம்ப நெருக்கமாக தான் இருப்பான். என் பேச்சுக்கு மரியாதை வைப்பான். என்னதான் நெருங்கின சிநேகிதமானாலும் ஓரளவு ஓரளவுக்கு தான் நல்லது எடுத்து சொல்ல முடியும். பெரிய ஜமீனுக்கு வாரிசாக போயிட்ட ஒருவனுக்கு அவனோட அதிகாரத்துக்கு உட்பட்ட நிலஸ்வான்தாரன்னு நான் என்னத்தை சொல்ல முடியும்? கெட்ட சகவாசம் ஏற்பட்டு போச்சு. வேசி வீட்டிலே குடித்து மயங்கி கிடக்கையிலே நான் அவனை தேடி பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு போய் விடுவேன். சரோஜினி அம்மா சாப்பிடாம காத்துக்கிட்டு இருப்பாங்க. எத்தனை அடி வாங்கியிருப்பாங்க, அவனை அம்மா அவமானப்பட்டிருப்பாங்கன்னு வெளியில் இவங்க மூச்சு விடாட்டாலும் எனக்கு எல்லா விவரமும் தெரியும். செஞ்ச அநியாயம் போதாதுன்னு இன்னொரு கல்யாணமும் செஞ்சுக்கிட்டான். எதுக்கையா அப்போ அதெல்லாம் என்றாள் சரோஜினி மெல்லிய குரலில். நம்ம வாழ்க்கையெல்லாம் நம்ம வாழ்க்கையெல்லாம் முடிய போகுது. அவங்களது முடிஞ்சு போச்சு. அது சரிதான் என்றார் தினகரன் சோர்வான குரலில். வாழ்க்கை பூராவும் விரயமாயிட்ட பிறகு அதை பற்றி எதுவும் பேசித்தான் என்ன லாபம்? இருந்தாலும் சில விஷயங்களை மறக்க நினைச்சாலும் மறக்க முடியறதில்லை. ஐம்பது வருஷமானாலும் மறக்க முடியறதில்லை. அதனால்தான் இங்கே வந்திருக்கிற சமயத்திலே உங்களையும் உங்கள் மகனையும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். உங்களை நான் பார்த்ததே இல்லை என்றார் கார்த்திகேயன். ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு விலாசம் கூட கொடுக்காம அப்படி எங்கே கிளம்பி போனீங்க? அப்பா இருந்தபோது உங்களுக்கு தகவல் தெரிவிக்கணும்னு முயற்சி பண்ணினாங்களாம். விலாசமே தெரியலை நாங்கள் அம்மா. ஒரு வினாடி தினகரன் சரோஜினியை ஏறிட்டு பார்த்துவிட்டு தலையை குனிந்து கொண்டார். நிலமும் நீச்சும் வீடும் எல்லாம் போயிட்ட பிறகு விலாசம் ஏது மனுஷனுக்கு என்றார் மெல்லிய புன்னகையுடன். கொஞ்ச நாள் பக்கத்து மாவட்டத்து மாவட்டத்தில் இருந்தேன். எனக்கு ஒரு மகன் பிறந்தான். அஞ்சு வயசு குழந்தை. தெருவிலே விளையாடிக்கிட்டு இருந்தான். ஒரு வண்டி வந்து மோதி இறந்துட்டான். எத்தனை வருஷத்துக்கு முன்னாலே என்றாள் சரோஜினி அதிர்ந்து. எனக்கே நினைவில்லை அம்மா என்றார் தினகரன் சோர்வுடன். அதற்கு பிறகு தமிழ்நாட்டு காற்று கூட வேண்டாம் நமக்குன்னு ஆந்திர மாகாணத்துக்கு போயிட்டேன். இந்த ஊரிலே நீங்கள் எல்லாம் இருக்கீங்கன்னு நம்ம கிராமத்துக்காரன் ஒருத்தன் எதேச்சியாக சொன்னான். விலாசத்தை குறித்து வச்சுக்கிட்டேன். சரோஜினியின் முகத்தில் புன்னகை மறைந்திருந்தது. எத்தனை நாள் இன்னும் இருப்பீங்க என்ற கேள்வி தடுமாற்றத்துடன் வெளிப்பட்டது. நாளன்னைக்கு கிளம்புறேன். ஏன் அத்தனை அவசரம்? அவசரமா? நான் இங்கே வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. கிளம்புற ச கிளம்புற சமயத்திலே தகவல் சொல்லி அனுப்பியிருக்கீங்க என்றாள் சரோஜினி ஆற்றாமையுடன். ரொம்ப யோசிச்சு தான் சியாமலா சியாமலாவை அனுப்பிச்சேன். சரோஜினி அம்மா, இந்த ஊருக்கு வந்து உங்களையும் தம்பியையும் பார்க்காம போக மனசு வரலே. தன் உணர்ச்சிகளை மறைத்து கொண்டு சரோஜினி லேசாக புன்னகைத்தாள். மறுபடியும் பார்க்க எப்போ பார்க்க போகிறோம்னு தெரியல. விலாசமாவது தெரிவிச்சிங்கன்னா கடிதமாவது எழுதலாம். நான் தரேன் என்று சியாமலா எழுதி கொண்டு வந்து கொடுத்தாள். கார்த்திகேயன் கிளம்பும்போது அவரை வணங்கிவிட்டு தயங்கியபடி சொன்னார். உங்களுக்கு உதவி ஏதாவது வேணும்னா நீங்கள் தயங்காமல் என்கிட்ட கேட்கணும் என்றார். தினகரன் அவருடைய தோளை வாத்தச்சு வாட்சலைச்சு வாட்சலிச்சுடன் அணைத்து கொண்டார். இனிமே எனக்கு என்ன வேணும் தம்பி? எம்மன் வந்து கூப்பிடுற வேலை வந்தாச்சு. மனசு இன்னைக்கு நிறைஞ்சிருக்கு. அது போதும் எனக்கு என்றார். வீட்டிற்கு திரும்புகையில் சரோஜினியின் மனசு நிகழ்காலத்திலிருந்து முழுவதும் கழன்று சரோசு எதிரில் நின்றாள்.